இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ப்ரொக்கோலி சுக்கா. ஸோ அது எவ்வளோ நன்மைகள் இருக்குது பாருங்கள் நீங்களே. அதை எடுத்து க்ளீன் பண்ணி நம்ம தண்ணியில் 2-3 டைம் வாஷ் பண்ணிவிட்டு, ஸோ ஒரு கடாயை எடுத்து அதை நல்லா ஸ்டவ் ஆன் பண்ணி கொதிக்க வைங்க. கொதிக்க விட்டுட்டு ப்ரொக்கோலி எடுத்து அதில் போட்டு ஒரு 2 மினிட்ஸ் கொதிக்க வைக்கணும். அந்த 2 மினிட்ஸ் கொதிக்க வைக்கும்போது கொஞ்சோண்டு மஞ்சளும் உப்பும் நம்ம போட்டு கொதிக்க வைக்கும்போது அதில் இருக்க கெட்ட இதெல்லாமே வெளியே நீங்கிடும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். நல்லா கொதித்து அதை எடுத்து லைட்டாக கிண்டிட்டு, ஸோ அதை நம்ம தனியாக ஒவ்வொன்றா கரண்டியால் எடுத்து தனி ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து தனியாக வச்சிடணும். ஸோ தனியாக வைக்கும்போது அது வந்து கொஞ்சம் தண்ணியெல்லாம் வற்றி இதாயிரும். ஸோ அப்போ நல்லா கொஞ்சம் வெந்துடும். ஸோ அப்போ அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் அரைச்ச பொடியால் நம்ம எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம சுக்காக்கு ரெடி பண்ண போகிறோம். வீட்டில் அரைச்ச வத்தல் காரத்துக்கு ஏற்றாப்புல 2 ஸ்பூன் நான் போடுறேன். அப்புறம் 1 ஸ்பூன் மல்லிப்பொடி, அரை ஸ்பூன் கரம் மசாலா பொடி, வீட்டில் அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன், அப்புறம் கலருக்காக காஷ்மீர் ஒரு சும்மா அரை ஸ்பூன், அப்புறம் மஞ்சள் அரை ஸ்பூன், உப்பு தேவைக்கேற்ற அரை ஸ்பூன் எல்லாம் போட்டு கொஞ்சம் தண்ணியை நம்ம ஊற்றி கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா நம்ம வந்து ஃபிஷ்ஷுக்கு செய்கிற மாதிரி நல்லா மசாலா நல்லா இது பண்ணணும், சேர்த்து இது பண்ணணும். பண்ணதுக்கப்புறம் நம்ம அந்த ப்ரொக்கோலியை எடுத்து அதில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து இது பண்ணும்போது சுக்காக்கு அழகாக ரெடி ஆகிடும். இப்போது ஒரு கடாயை எடுத்துட்டு அந்த கடாயில் எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சம் சூடானதுக்கப்புறம், கடாயை சூடானதுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்ச ப்ரொக்கோலியை அந்த எண்ணெயை சூடானதுக்கப்புறம் ஒவ்வொன்றா தூவி விடணும். தூவி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் ஒரு 3 நிமிஷம் ஆட்டோமேட்டிக்காக அது அப்படியே வதங்க ஆரம்பிக்கும். அப்படியே எண்ணெயிலே நல்லா முறுமுறு வருங்க. ஸோ வரும்போது நான் வந்து என்ன பண்ணுறேன்னா, டேஸ்ட்டுக்காக ஒரு குடமிளகாவை கட் பண்ணி சின்னதாக பீஸ் போட்டிருக்கேன். ஸோ அப்படியே நல்லா வதங்க. அப்படியே ஒரு 5 மினிட்ஸ் வதங்கினது கொத்தமல்லி அப்படியே தூவி விட்டுட்டு நம்ம இறக்கிற வேண்டி தான். இறக்குனதுக்கப்புறம் நான் வந்து இன்றைக்கி நல்லா ஒரு வெஜ் பிரியாணிக்கு சுக்கா வச்சு, ப்ரொக்கோலி சுக்கா வச்சு சாப்பிட்றேன். ரொம்ப எம்மையாக இருக்குது. வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.